வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியல்ல பாண்டியன் பழனிசாமிக்கு கல்யாணம் நடக்க வேண்டும், அதே நேரத்தில் அவங்க அம்மா கேட்டுக்கொண்டபடி அவங்க கூட இருந்தால்தான் நடக்கும் என்பது புரிந்து விட்டது. அதனால வீட்டுக்கு வந்து கோபமாக பழனிவேலுவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறார். என்ன காரணம் என்று புரியாமல் குடும்பத்தில் இருப்பவர்கள் அமைதியாக வேடிக்கை பார்க்கிறார்கள். ஆனாலும் பழனிவேலுவிடம் நீ இங்கு இருக்கும் வரை உனக்கு கல்யாணம் எதுவும் நடக்காது, அதனால உங்க அண்ணன் வீட்டுக்கு போ என்று அனுப்பி வைக்கிறார். மச்சான் இப்படி சொல்லிவிட்டார் என்ற விரக்தியில பழனிவேல் எதுவும் மறுப்பு சொல்லாமல் வீட்டை விட்டு கிளம்ப தயாராகிவிட்டார். ஆனா பழனிவேலு கிளம்பியதும் மொத்த குடும்பமும் அழ ஆரம்பித்து விட்டது. அத்துடன் அரசியும் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பித்து விட்டார். இதற்கிடையில பழனிவேலுவின் கல்யாணம் நின்ற பொழுது ஆறுதல் சொல்லும் விதமாக அரசி, உங்களுக்கு அந்த பொண்ணு செட் ஆகவில்லை, அதனால ஒரு விதத்துல இந்த கல்யாணம் நின்னதில் எனக்கு சந்தோஷம் தான் என்று சொல்லியிருந்தார். அந்த வகையில அரசி மனசிலும் பழனிவேலுவை கல்யாணம் பண்ணலாம் என்ற ஒரு ஆசை இருப்பது போல் தான் தோன்றுகிறது. அதற்கேற்ற மாதிரி தற்போது தன்னுடன் தன் வீட்டில் மாமா இல்லை என்று நினைத்து பார்க்கும் பொழுது இனிமேல் தான் மாமாவை நினைத்து ரொம்ப ஃபீல் பண்ண போகிறார். ஆனா இதில் ஒரு ட்விஸ்ட் என்னவென்றால் பாண்டியன் வீட்டை விட்டு வெளியே போக சொன்ன பிறகு பழனிவேலுவும் கிளம்பி விட்டார். ஆனா பழனிவேலு எதிர்த்த வீட்டில் இருக்கும் அண்ணன்கள் வீட்டுக்கு போகாமல் எங்கே போக என்று தெரியாமல் வாசல்ல நிற்க போகிறார். அப்பொழுதுதான் பழனிவேலு பாண்டியனிடம் சொல்ல போகிறார், வீட்டை விட்டு போக சொல்ல உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது, அதே நேரத்தில் எந்த வீட்டுக்கு யார் கூட போய் இருக்கணும் முடிவெடுக்கணும் உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று சொல்ல போகிறார். இது தெரியாமல் முத்துவேலு தம்பி நம்முடன் வந்து விடுவான் என்ற நம்பிக்கையில் கரியை பூசும் விதமாக பழனிவேலு அண்ணன் வீட்டுக்கு போகாமல் பாண்டியன் வீட்டில் இருக்க போகிறார். சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.